அனைத்து நண்பர்களும் இரவு வணக்கம். வாங்க, எல்லாம் சாப்பிடலாம். இதுதான் நம்ம சுந்தரம் பாஸு. ரொம்ப நாளாச்சு இவரை பார்த்து. இன்னைக்கு தான் வந்திருக்காப்புல. சரின்ட்டு அப்படியே தலைவர் ரூமுக்கு போனோமா, அப்படியே கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். இவர் 15 வருஷமாக ஓட்டுறாப்புலைங்க குவைத்தில். இவர் முதிருங்க. இவர் இப்போ எல்லாம் ஏட்டையான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. கார்லாம் பக்கா ஓட்டுவாருங்க இவர். ஆமாம், நல்லா சூப்பரான நல்ல மனுஷன்தான், தங்கமான மனுஷன்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மணி ஆகிட்டு சாப்பிட்லாங்கிறாங்க. மணி 8:15 ஆகிட்டாமா. சரி ரைட்டு. இங்கே இருங்க, சாப்பாடுக்கு தண்ணியெல்லாம் வந்துட்டு. அப்புறம் என்னப்பா, என்னென்ன குழம்பு இருக்குப்பா, அதையும் சொல்லுங்கள் பார்ப்போம். அங்கே பாருங்கள், குழம்பு இறால் குழம்பாமா, நல்லா சுட சுட இருக்குது. வாங்க பாஸு, இந்த எடுத்துகிட்டு வந்துட்டாப்புலே சாப்பாடு நம்மால். வாங்க, நம்ம பாஸ் எடுத்துகிட்டு வந்துட்டாப்புல. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாங்கிறாப்புல. எல்லோரும் எல்லோரும் வாங்க. வேறு யார் இருக்கா? எல்லாம் வாங்க. என்னென்ன இருக்குன்னு காட்டுங்க. இது என்னது, சாம்பாரா? முள்ளங்கி போட்டு சாம்பார், ரைட்டு ஓகே. அடுத்தது இறால் குழம்பா? ரைட்டு ஓகே, அதுவும் சூப்பர் ரைட்டு. அப்புறம் என்ன பொடி இருக்குன்னு சொன்னீங்களே, எங்கே பொடி? அதையும் எடுத்து வைங்க. ஆ ரைட்டு. ஆ அப்புறம் அது போதுங்க. அப்புறம் என்னங்க, எங்கே நம்ம பைல்வான் எங்கே? அப்துல் பைல்வானு. ஆ வாங்க, இந்த வந்துட்டாப்புலையே நம்ம அப்துல் பைல்வானு. இவர் பேர் சூப்பர், இவரும் நல்ல பையன்தான். ஆ அடுத்தது இந்த வந்துட்டாப்புல நம்ம பாஸு. ஆ ரைட்டு. எல்லோரும் மூஞ்சியும் பார்க்குறீங்க, அப்படியே என் மூஞ்சியும் கொஞ்சம் காட்டிவிடுங்க. ஏன்னா அப்புறம் வீடியோ பார்க்குறவங்க இங்கே நம்மளை காணுன்னு கேட்பாங்க. ஆ வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். அப்புறம் என்ன செய்தி? ஆ வாட்சி நல்லா இருக்குது, சூப்பராக இருக்கே. ஆ அவர் கொடுத்ததா? பரவாயில்ல. ஆ போகிறப்ப கழட்டி கொடுத்துட்டு போடுங்க, நீங்கள் போடல எடுத்துகிட்டு போயிடாதீங்க, அது வேறு. ஓகே நண்பர்களே, மணி ஆகிட்டு. வாங்க, அனைவரும் சாப்பிடலாம். நீங்களும் வாங்க. நீங்களாம் என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள், சரிங்களா? மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும். ஓகே, இரவு வணக்கம், நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.